என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
எல்லாம் வல்ல இந்த எம்பெருமானுக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்து இந்த மாதிரி விரதத்துக்காக இந்த பொறி விளங்கா உருண்டையை செஞ்சு சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிங்க.
பொருள் விளங்கா உருண்டைக்கு நம்ம என்னென்ன பொருள்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு நான் 1 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேங்க. அரை கப்பு பாசி பருப்பு, 1 கப்பு புழுங்கல் அரிசி. பச்சரிசியும் போடுவாங்க, ஆனால் அதுக்கு புழுங்கல் அரிசி போட தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேங்காய், முந்திரி ஒரு 10 முந்திரி, இது எல்லாமே நல்லா நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் நிலக்கடலை வறுக்கணும், பச்சையாக தான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பொட்டுக்கடலை அல்லது வறுக்கடலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேங்க. இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் சுக்கு பொடிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுத்துட்டு வந்துடலாங்களா? ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வறுத்துடலாங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா சவந்துருச்சுங்க. நம்ம இந்த பாசிப்பருப்பு வந்து எடுத்து வாயில் போட்டோம்னா அப்படியே கடுக்கு முடுக்குங்கணும், அதுதான் பதம். எடுத்துடலாங்க. இதை அரிசி இந்த அளவு வறுத்துக்கணுங்க. அரிசியும் ஒரு அரிசி எடுத்து வாயில் போட்டு பார்த்தோம்னா கடுக்கு முடுக்குன்னு நல்லா உடையணும், அதுதான் பதம். அடுத்து பொட்டுக்கடலை போட்டுங்க. இது லேசாக ஒரு செகண்ட் வறுத்தா போதுங்க. இது ஆல்ரெடி வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் ஆற விட்டுருவோம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு இதையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம வறுத்த அரிசி பாசிப்பருப்பும் ஆறிக்கிச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சா போதுங்க. பார்த்தீங்களா, இந்த இது அரைச்சா போதும், ரொம்ப ஃபைன் பவுடராக தேவையில்லை. இப்போ நம்ம பாவு காய்ச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாவு வந்து 1 கம்பி பதம் அல்லது 1.5 கம்பி பதம் அவ்வளோதான் வரணும். ரொம்ப இதாக வந்துடக்கூடாதுங்க. வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாங்க. முதல்ல இங்கே வெள்ளை கரைசல் வெள்ளம் கரையுதுங்க. இந்த பக்கம் நம்ம இந்த மாவில் வந்து நம்ம தேங்காய் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோங்கள நெய்யில், அதை போட்டுக்கலாங்க. அப்புறம் உடச்ச வேர்க்கடலை, அப்புறம் பொட்டுக்கடலை அல்லது வறுகடலைன்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டுக்கலாங்க. சுக்கு பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நம்ம இனிப்பு அப்படிங்கிறனால கொஞ்சம் உப்பு ஒரு இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் கலக்கி ரெடியாக வச்சோம்னா தான் பாவு காஞ்சோடனே நம்ம எடுத்து ஊற்றி பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வறுத்த அரிசியிலேயே தனியாக அரிசியை அரைக்கும் போது அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா அரிசி மாவு, அது கூட எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வந்து கரைஞ்சிருச்சுங்க, வெள்ளம் கரைஞ்சிருச்சு. இதில் கல் மண் இருக்குது, இதை வடிச்சிட்டு திரும்ப நம்ம காய்ச்சலாம். இங்கே பக்கத்தில் நம்ம வந்து இந்த கிண்ணியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பாகு பதம் வந்து செக் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம். டங்கு பதமெல்லாம் வேண்டாங்க, ஒரு கம்பி பதம் அல்லது 1.5 கம்பி பதம், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். தக்காளி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பதம் வந்து எடுத்துடலாம். இந்த பதம் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் பதம் வந்தோடனே நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த பதங்க, இந்த பதம் வரணும். டங்கு பதம்லாம் வேண்டாங்க, இந்த மாதிரி தக்காளி பதம் வந்துச்சுனாவே போதும். இந்த மாதிரி உருட்டுனா உருட்டை வந்துச்சுன்னா போதுங்க. இந்த மாதிரி உருட்டை வந்துன்னா போதும், டங்கு பதம் தேவையில்லை. இப்போ எல்லாம் ஊற்றிடலாங்க. ஏன்னா இதை வந்து ஓரளவுக்கு சூடாக தான் பிடிக்கணும். நல்லா கிளறி விட்டு நம்ம வாமாக இருக்கிற அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கலாங்க. நம்ம வந்து இது அரிசி மாவு தொட்டு தொட்டு அப்படியே பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் அப்படியே சூடாக தாங்க இருக்குது, வேறு வழி இல்லை. அப்படி அப்படியே நம்ம அப்படி அப்படியே இந்த அரிசி மாவை தொட்டுக்கிட்டு அப்படி கொஞ்சம் சூடு கம்மியாக தெரியுதுங்க. அப்படி அப்படியே பிடிச்சிட வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. அப்படியே டச் பண்ணி அதெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வேக வேகமாக பிடிக்கணுங்க. நான் அதெல்லாம் பிடிச்சிட்டு காட்டுறேங்க. ஏன்னா வீடியோ எடுத்துட்டோம்னா நமக்கு டைம் அதெல்லாம் கட்டி ஆயிருங்க. நம்ம பாரம்பரியமான இது உருண்டைங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி உருண்டை தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து இப்போ எல்லா எனர்ஜி, கால்சியம், பொட்டாசியம் எல்லா எனர்ஜியும் இதில் இருக்குதுங்க. உடம்பு வந்து நல்லா திடமாக, எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக, மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்குலாம் இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நாளைக்கு வந்து ஏகாதசிங்க. இன்னைக்கு இருந்தே ஏகாதசிக்கு விரதம் இருப்பாங்க. அப்போல்லாம் அதாவது விரதம் இருந்தாவே இந்த மாதிரி உருண்டைகள் தான் நம்ம எடுத்துக்கலாம், தப்பு இல்லை, நல்லது.
ஏகாதசிக்காக இந்த உருண்டையை நீங்களும் நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.